வணக்கம். ரீசெண்ட் டேஸில் நிறைய துர்மரணங்களை பற்றின செய்தி நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அதை பற்றி ஏதாவது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் படிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் படித்த ஆர்டிக்கலை வார்த்தை மாறாமல் அப்படியே இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், கேளுங்க. ஒரு நல்ல படிக்கிற பையன், பேரண்ட்ஸ் நல்லா மோட்டிவேட் பண்ணி அந்த பையன் எப்போவுமே சயின்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஐடி மெட்ராஸில் சீட்டும் கிடச்சிது. அங்கேயும் நல்லா படித்து நல்ல மெரிட்லேயே பாஸ் பண்ணி நல்ல மார்க்கு. ஹையர் ஸ்டடீஸ்க்கு யூஎஸ் போகணுன்னு சொல்லி கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் போய் எம்பிஏவும் பண்ணாங்க. அருமையான சம்பளம், அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. நல்ல ஒரு தமிழ் பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணியாச்சு. பெரிய வீடு, நல்ல ஃபேமிலி, ஒரு குழந்தை, அப்படி நல்லபடியாக போயிட்டுருக்கு லைஃபு. சக்ஸஸ்ஃபுல் லைஃப்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அந்த பையன் உதாரணமாக இருந்தாங்க. இப்படி நல்லபடியாக வாழ்க்கை போயிட்டு இருக்குது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் அவங்க ஒய்ஃபும் குழந்தையும் ரெண்டு பேர்த்தையுமே துப்பாக்கியில் ஷூட் பண்ணிட்டு அந்த பையனும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே என்ன தப்பாக போச்சு? அந்த கேஸ் எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்க. அந்த கேஸ் ஸ்டடியில் அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிட்டெல்லாம் விசாரித்து பார்த்தாங்க. அந்த பையனுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேலை போயிருச்சு. வேலை போனோன்னே வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை, பணம் இல்லாமல் நிறைய டென்ஷன். பேங்க் வந்து வீட்டை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ வீடும் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருக்கிற பணத்தை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சரி, ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிற சூழ்நிலை வந்தப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சூசைட் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒய்ஃபும் குழந்தையும் ஷூட் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் இறந்த உடனே இவங்களும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ஆக்சுவல் கேள்விக்கு வருவோம். ஜெயிச்சவங்களோட பழக்க வழக்கங்கள் என்ன? What are the habits of successful people? Best success habit is getting trained for handling failures. தோல்வியை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற சிறந்த பழக்கத்தை தான் ஜெயிச்சவங்க பழகி வச்சுருப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இங்கே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நம்ம குழந்தைகளுடைய மைண்டில் சக்ஸஸை மட்டுமே ப்ரோக்ராம் பண்ணி வைக்க வேண்டாம். இன்ஸ்டெட் நம்ம அவங்களுக்கு தோல்விகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்போம். லைஃபோட ப்ராக்டிகாலிட்டியை சொல்லிக் கொடுப்போம். ஹை லெவல் மேக்ஸு, சயின்ஸு இதெல்லாம் படித்து கிளியர் பண்ணிவிட்டு வாழ்க்கை பற்றின நிதர்சனங்கள் எதுவுமே தெரியாமல் இருந்துச்சுன்னா பிரயோஜனமே இல்லை. வெல்த் மேனேஜ்மெண்ட் படிக்கிறதை விட இங்கே ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கிறது தான் ரொம்ப அவசியம். வாழ்க்கையில் வர்ற சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நம்மளும் பழகிக்கலாம், அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டு எது அப்படின்னு பார்த்து அந்த ஃபீல்டுலேயே விட்டுறணும். வெற்றி கற்றுக் கொடுக்கறத விட இங்கே தோல்வி தான் நமக்கு அருமையான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். My name is Niyas Basheer. Bye.